தான் தமிழ் இளைஞர்கள் வணக்கம். நான் தான் உங்கள் வழிப்போக்கன் ஜெயர்மன். இந்த வாரம் என்ன நிகழ்ச்சி பார்க்க போறோம்னா திருப்பியும் ஐபிஎல். ஏன் திருப்பியும் ஐபிஎல்னா இப்போ அனைவரும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வந்து ஐபிஎல் தான் விறுவிறுப்பாயும் சூடாயும் போய்கின்றோம். முதலாவது சுற்று நடந்து இரண்டாவது சுற்று போட்டி நடைபெறுது. ரிவெஞ்ச் வீக் என்று கூட சொல்லினோம். அதே மாதிரி இந்த வாரத்தில் வந்து சென்னையின் தொடர் தோல்வி, நம்ம மும்பை இந்தியன்ஸ் வந்து கம்பேக் கொடுத்தது, ரோஹித் சர்மாண்ட அதிரடி ஆட்டங்கள், நிறைய விடயங்கள் இருக்குது. அப்போ எங்களுடைய யாழ்ப்பாண இளைஞர்கள்ட்ட குறிப்பாக ஐபிஎல்லை பற்றியான என்ன கருத்துக்கள் இருக்குது, என்ன மாதிரியான வெளிப்பாடுகளை வெளிப்படுத்த விரும்பினோம் என்றதை அடுக்க போகிறேன். கூட இளைஞர்களோட செய்ய போகிற நிகழ்ச்சியாக தான் இருக்கும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். தம்பி வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
உங்கள் சம்மந்தமாக சரி அறிமுகம்.
நான் வந்து என் பேர் வந்து விஷான். ஸ்டேட் நொதர்ன் யூனியில் second year first semester business management படித்து கொண்டிருக்கேன்.
ஓகே, உங்களுக்கு கிரிக்கெட்டில் ஆர்வம் இருக்கா?
ஆமாம், நான் சின்ன வயசுலேருந்தே வந்து கிரிக்கெட்டில் சரியான சரியான ஈடுபாடு இருக்கு எனக்கு.
எப்படி உங்களுக்கு கிரிக்கெட்டில் ஆர்வம் வந்தது?
கிரிக்கெட் வந்து எனக்கு ஆர்வம் வந்து ரீசன் வந்து இப்போ நான் விளையாடுறேன். இப்போ டைம்ஸ் வந்து இப்போ ஜூனியரில் படிக்கிறபடியாக தனியார்லாம் டைம் கிடைக்கும். இப்போ கிரவுண்ட் எல்லாம் போய் விளையாடுறேன். இந்த கிரவுண்ட்லாம் இப்போ ஆர்வமாக விளையாடுறதுக்கு காரணம் வந்து நான் கிரிக்கெட் மேட்ச் பார்க்குறதால வந்து எனக்கு இந்த ஆர்வம் வந்தது.
இப்போ நீங்கள் எந்த நாட்டுக்கு சப்போர்ட்?
கண்ட்ரி சைட் பார்க்க வந்து நான் சின்ன வயசுலேருந்தே ஆஸ்திரேலியன் நான் ஆஸ்திரேலியன் கண்ட்ரி எனக்கு பிடிக்கும் பர்சனலாக.
என்ன காரணத்துக்காக?
இப்போ பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் பார்க்க ஒரு குறிப்பிட்ட கண்ட்ரிஸ் தான் வந்து டொமைன் பண்ணுவாங்க. இப்போ ஆஸ்திரேலியா, இந்தியா, இப்போ இங்கிலாந்து அந்த மாதிரி கண்ட்ரிஸ் தான் வந்து கிரிக்கெட் வந்து நல்லா டொமைன் பண்ணுவாங்க. இப்போ ஆஸ்திரேலியன்டாலே பார்த்தீங்கன்னா இப்போ அந்த காலத்துலேருந்து இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அவங்க வேர்ல்ட் கப் பார்த்தீங்கன்னா இதுவரையும் வந்து அஞ்சு கப் ஆறு கப் அடிச்சிருக்கிறாங்க. மற்றது வந்து ஓவரால் நல்லா விளையாடுறாங்க. ஆஸ்திரேலியன் வந்து ஒரு ஸ்டாண்டர்டான டீம். என்ன எப்படி பிடிச்சேன்னு தெரியல, ஆனால் எனக்கு ஆஸ்திரேலியன் டீம் வந்து நல்லா பிடிக்கும். அவங்க அப்ரோச்சஸ் வந்து நல்லா இருக்கு. நல்லா batting squad and bowling squad இருக்கு.
உங்களுக்கு கிரிக்கெட்டில் உங்களுக்கு பந்து வீசுகிற திறமை இருக்கா, இல்லை பேட்டிங் இல்லை, இல்லை ஃபீல்டிங், எதில் உங்களுக்கு திறமை அதிகமாக இருக்குது?
இல்லை, நான் வந்து ஆல்ரவுண்டர் தான். இப்போ left hand batsman and right right hand fast bowler. இப்போ ஓவராலாக வந்து ரெண்டுமே வந்து நல்லா செய்வேன்.
ஓகே, இப்போ ஐபிஎல் எடுத்துக்கொண்டா ஐபிஎல் நீங்கள் எந்த அணி அணிக்கு வந்து உங்களுக்கு ஆதரவு
ஐபிஎல்ல வந்து எனக்கு பஞ்சாப் தான் and Kings eleven Punjab, Punjab Kings and பேர் மாற்றி இருக்கு.
என்
அதான் எனக்கு பிடிக்கும். வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உண்மையாக நான் ஆறாம் வகுப்புக்கு ஸ்கூலுக்கு போன அப்புறம் வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அப்போ நான் கிரிக்கெட்டில் எனக்கு பெருசாக ஆர்வம் இல்லை.
என்ன காரணம்?
ஃப்ரெண்ட்ஸ் வந்து கதைப்பாங்க வகுப்புல ஐபிஎல் மேட்ச் நடக்குது, ஏதோ மேட்ச் பார்க்கணும், மும்பை இந்தியன்ஸ் என்ன அப்படி இப்படியெல்லாம் கதைப்பாங்க. அப்போ எனக்கு வந்து அப்போ ஐபிஎல் கிரிக்கெட்டு பெருசாக தெரியாது, டீமுகளை பற்றியும் தெரியாது. அப்போ அவங்க கதைக்கிறது மட்டும் தெரியும், ஏதோ ஒரு ஐபிஎல்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு ஆறாம் வகுப்பு ஆறாம் வகுப்புல அப்படி கேட்டு அப்போ ஓகே நான் யோசிச்சேன் சரி பார்க்கணும் இப்படி ஏதோ சொல்கிறாங்க, அப்போ இல்லை இருக்குன்னு பார்ப்போம்னுட்டு ஏழாம் வகுப்புலேருந்து பார்க்க வலிக்கிட்டேன். இப்போ அந்த டைம் சொன்னாங்க. இப்போ அப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணு அப்போ எல்லாம் தெரியும்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் நல்ல டீம், சென்னை மும்பை நல்ல டீம். அப்போ அவங்க சொன்னதை வச்சு பார்க்க நாங்கள் முதலாவது மேட்ச் அப்போ அந்த வருஷம் வந்து பஞ்சாபுக்கு முதலாவது மேட்ச் சென்னைக்கும் பஞ்சாபுக்கு தான் நடந்தது. அப்போ வாங்க இப்போ இந்த பேர் ஃபுல்லாக அவங்க இந்த சிஎஸ்கே கொஞ்சம் நல்லா சொல்லி அப்போ தோனி அன்றைக்கு தெரிய வேண்டிய இப்போ சிஎஸ்கே தான் நான் நல்லா ஃபஸ்ட்டாக சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சேன்.
அப்படி நெச்சு அந்த மேட்ச் விளையாடிக்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் நான் நினைக்கிறேன் சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணது. பேட்டிங் பண்ணி இருநூறோ இருநூத்தி நாலு அடித்தவங்க. அப்போ அடித்தவொடனே நான் நினைச்சேன் ஓகே அவங்க சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சிஎஸ்கே நல்ல டீம் தான் போலன்னு நினச்சேன். நெச்சா பிறகு பார்த்தா அந்த மேட்சை நான் பஞ்சாப் திரும்ப பேட்டிங் பண்ணி ஸ்டார்டில் வந்து அபுதாபியில் நடந்தது அந்த வருஷம்.
ம்
அப்போ சிஎஸ்கே ஒரு பலமான டீம் இல்லை, எனக்கு தெரியும். தோனி கேப்டன்சி வந்தார், இருநூத்தி நாலு அடித்தவங்க. அப்போ நான் நினைச்சேன் ஓகே ஓகே சிஎஸ்கே வின் பண்ண போகிறாங்க. பார்த்தா செகண்ட் இன்னிங்ஸ் சேஸ் பண்ணி பஞ்சாப் வந்து பதினெட்டு தசம் அஞ்சு ஓவரில் இருநூற்றி அஞ்சு அடிச்சு வின் பண்ணிட்டாங்க. அப்போ எனக்கு அந்த டைம் மைண்ட் சொல்லிச்சுது ஓகே இப்போ இந்த சிஎஸ்கே ஒரு டீம் அடித்து வின் பண்ணுறாங்கண்டா ஒரு இன்ஸ்பிரேஷன் கொண்டு வந்தாங்க ஃபஸ்ட் டைம்.
ம் ம்
அப்படி தான் நான் பஞ்சாபுக்கு சப்போர்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன் அந்த டைம்ல.
உங்களோட பார்வையில சிஎஸ்கே மும்பை இந்தியன் ரசிகர்களோட மோதல் எப்படி இருக்கு?
இப்போ இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் சிஎஸ்கே மும்பை ரசிகர்களுக்குள்ளேனா எப்போவுமே வந்து ஒரு மோதல் இருக்கும்.
யா
ஏன்னா ரெண்டு டீம்ஸுமே நல்ல டீம்ஸ். அதே மாதிரி ஃபேன்ஸும் வந்து எப்போவுமே வந்து சிஎஸ்கே மேட்ச் மும்பை மேட்ச், அதாவது வந்து வான்கடையிலையோ அல்லது சிஎஸ்கே என்ற இடத்துலையோ மேட்ச் நடந்தால் சிஎ சேப்பாக்கில் நடக்க வந்து சிஎஸ்கே சப்போர்ட் வந்து சேப்பாக்கில் வந்து மேலே நிற்கும், வான்கடையில் வந்து மும்பை இந்த ஃபேன் பேஸ் சப்போர்ட் வந்து மே மேலோங்கி நிற்கும்.
சேப்பா
எப்போவுமே வந்து ஃபைட் நல்லா நடக்கும். ரெண்டு டீமுமே நல்ல டீம் தான். ஓவராலாக பெர்ஃபார்மன்ஸ் பார்க்க ஐபிஎல் ஹிஸ்ட்ரி பார்த்தோம்னா பதினெட்டாவது வருஷம் ஐபிஎல் நடக்குது.
ம் ம்
ஓவராலாக பார்க்கவே மோஸ்ட் சக்ஸஸான டீம் டேக்கே ஒன்று சிஎஸ்கே சொல்லுவேன் டெஃபினட்டாக. ரெண்டாவது வந்து மும்பையை சொல்லுவேன். நல்ல சக்ஸஸ் ரேட் வச்சுருக்காங்க. இப்போ ஏன்னா நிறைய தடவை வந்து பிளே ஆஃப்ஸுக்கு முன்னேறினது வந்து சிஎஸ்கே மும்பை தான். இந்த வருஷம் பார்க்க சிஎஸ்கே நல்ல டீம், மும்பை நல்ல டீம். இந்த வருஷம் சிஎஸ்கே இந்த ஓப்பனிங் வந்து கொஞ்சம் வந்து அவ்வளோத்துக்கு திருப்தி தரக்கூடிய மாதிரி இல்லை. ரீசன் வந்து நல்ல பிளேஸை வச்சிருந்தாலும் அவங்களால வந்து ஒரு சரியான கோஆர்டினேஷன் ஒன்று பண்ணிடலாம் போயிட்டு. ஏன்னா இப்போ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஐபிஎல் இருந்த ஸ்ட்ரக்சர் வேறு. அப்போ வந்து ஒரு நூ நூற்றி எண்பது இருநூறு அடித்தாலே வந்து நல்ல ஸ்கோரை டிபெண்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ ஒரு லாஸ்ட் டூ டூ இயர்ஸாக ஒரு த்ரீ இயர்ஸாக வந்து யங்ஸ்டர்ஸ் தானே கூட ரங்குறாங்க. ரங்கி இப்போ ஓப்பனிங் பவர் பிளேலேயே வந்து ஒரு அடிச்சு விளையாடுறாங்க. அக்ரெசிவான பெர்ஃபார்மன்ஸ் காட்டுற வழியாக வந்து அந்த மேட்ச்சில் சிஸ்டம் மாறி கொண்டு வருது. இப்போ இப்போ எல்லாம் வந்து இருநூற்றி நாற்பது இருநூற்றி ஐம்பது அடிச்சா வின் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
அப்போ அந்த யங்ஸ்டர்ஸுக்கு வந்து சிஎஸ்கே வந்து ஒரு ஸ்டார்டிங் வந்து ஒரு இப்போ கடைசி மேட்ச் ரெண்டு மேட்ச் நல்லா ஓரளவு யங்ஸ்டர்ஸ் ஆக்கி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த ஸ்டார்டிங்கில் வந்து அது கொஞ்சம் காணாடுதான் இந்த இது. இப்போ மும்பை இப்போ கொஞ்சம் முன்னேறி கொண்டு வராங்க.
ஓகே,
சிஎஸ்கே இந்த பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் காணாமல் இருக்கு.
இந்த வருடம் எந்த அணி வந்து சாம்பியன் அடிக்கும் நீங்க நம்புறீங்க?
எந்த ஒப்பீனியன்னா பஞ்சாப். எந்த ஃபேவரட் டீம் வந்து பஞ்சாப். பஞ்சாப் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. பஞ்சாப் டெஃபினட்டாக வந்து ஒரு பிளே ஆஃப்ஸுக்கு வந்து ஃபைனலுக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன். அட் the same time வந்து இப்போ மும்பை வந்து நல்ல ஒரு ஸ்போர்ட்டிவாக இருக்கிறபடியே நான் ரெண்டு டீம்ஸ் என்ன என்னால் சொல்லக்கூடிய வந்து எந்த ஒப்பீனியன் வந்து பஞ்சாப்பும் மும்பையும் பெறும்ன்றது இல்லை ஃபைனலுக்கு.
ஓகே, ஒவ்வொரு வாரமும் ஐபிஎல் பார்க்க உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கா?
ஓமண்ணா இப்போ ஐபிஎல் இருந்தால் தான் சின்ன வயசுல இந்த ஃபேஷன் என்றபடியே அது வந்து என்ன வேலை இருந்தாலும் நாங்கள் அதுக்கு அந்த நேரத்தில் வந்து ஒதுக்கி பார்க்குறது வந்து எங்களுக்கு ஒரு உற்சாகமாக இருக்குது. எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும்
ஓகே, பதினெட்டு வருடம் இடம் வரைக்கும் ஒரு வருடம் ஒரு வருடத்தை விட உங்களுக்கு ஆர்வம் கூடுதலாக குறையுதா?
இல்லை எனக்கு எப்போவுமே கூடிக்கொண்டு தான் இருக்கு. மற்றதுன்னா இப்போ ஓவராலாக வந்து இப்போ சிஎஸ்கே மும்பைன்றதை விட ஒரு கிரிக்கெட் ரசிகனாக வந்து ஐபிஎல் பார்க்குறது வந்து ஒரு பெருமையாக தான் இருக்கு.
ஓகே, நன்றி.
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் சம்பந்தமா தெரியுமோ?
இந்த பேர் சாஜிசன். நான் இங்கே ஸ்லேட் நார்தர்ன் யூனியில் இப்போ தேர்ட் இயர் படிச்சு வந்துருக்கேன்.
நீங்கள் பாடசாலையை எங்கே படிச்சீங்க?
அட்வான்ஸ் லெவல் வந்து நான் செயின்ட் ஜான்ஸ் காலேஜ் தான் படித்தேன்.
அதுக்கு முதல்?
அதுக்கு முதல் கனடாவில் இருந்தேன். கிரேட் ஒன்னில் இருந்து கிரேட் லெவன் வரைக்கும்.
ஓகே, உங்களை கனடாவில் கல்வி கற்ற முறைக்கும் இலங்கையில் கல்வி கற்ற முறைக்கும் என்ன வித்தியாசம் இருந்தது?
கனடாவில் என்ன கொஞ்சம் ஒரு ஃப்ரீடம் இருந்த மாதிரி இருந்தது.
இங்கே புரியுது.
இங்கே லைட்டாக கொஞ்சம் அடக்கி வச்சிருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. பட் பரவாயில்ல.
ஓகே, நீங்கள் ஐபிஎல் பார்க்குறீங்களா?
அப்பா பார்க்கிறவர், நான் இருக்க அதுக்குள்ள அவருக்கு ஏதாவது சப்போர்ட் பண்றா, அவருக்கு நான் அப்படியே சப்போர்ட் பண்ணுவேன்.
ஓகே, உங்களோட அப்பா எதுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு?
மும்பை இந்தியன்.
ஏன் அவர் சப்போர்ட் பண்ணுறாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
அவர் முதல் அவர் பார்க்க தொடங்கிய மலிங்கா அப்பதான் ஒரு கிவி போலராக இருந்தார். அப்பதான் மெயின் அவர் மலிங்கா விளையாடுறார் ஸ்ரீலங்கன் இந்தபடி அப்படியே சப்போர்ட் பண்ண தொடங்கினார்.
இப்போ இந்த வாரம் மும்பை இந்தியன்ஸ் வந்து அதிரடியாக விளையாடி கொண்டிருக்கிறத பார்க்க உங்களுக்கு எப்படி இருக்கு?
கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு. ஆரம்பத்துல ரொம்ப அடி வாங்கினானுவே, இப்ப கொஞ்சம் ஏதோ ஃபார்முக்கு வர மாதிரி ரோஹித்தும் கடைசி ரெண்டு மேட்சும் அழுவதுக்கு மேல நல்ல வழியா விளையாட தொடங்குறாங்க.
ம் ஆனால் மும்பை வந்து சென்னை அடிக்க உங்களுக்கு எப்படி இருந்தது?
முதல் முறை தோத்துனாங்க தான். ஆனா தோக்கும் போது கொஞ்சம் ஆட்கள் கதைச்சவங்க எங்களுக்கே அப்ப ஃபுல் ஸ்ட்ரென்த்தா இல்லை.
ம்
பும்ரா இருக்கையில, ஹார்திக் இருக்கையில, அந்த சும்மா படுத்திருக்க சும்மா தட்டிட்டு போய் நான் எல்லாம் பெரிய இது இல்லை. ஆனா என்ன இப்ப இந்த கடைசியா நான் இந்த மும்பையில அந்த மேட்ச்ல தெரிஞ்சதுதான் எப்படி அடி விழுந்ததுன்னு என்ன சொல்ல.
ஓகே, இந்த வருடம் எந்த அணி சாம்பியன் அடிக்கணும்னு நினைக்கிறீங்க?
பர்சனலா இப்ப ஜிடி கண்டினியூ பண்ற ஃபார்ம்ல போனாங்கன்னா ஜிடி ஷூரா இருப்பாங்க. இந்த அவங்க பேட்டிங் ஆகட்டும் போலிங் ஆகட்டும் அந்த ஃபுல் ஃபோர்ஸ்ல இருக்காங்க. ஆனா let's say இப்ப மும்பையும் ஆரம்பத்தில் சொதப்பினவங்க இப்போ நிற்கிறாங்க. மும்பையும் can't count them out. So, you know.
Okay, நீங்கள் இப்போ கனடால இருந்து வந்து இங்கே படிக்கிறீங்க, வேலை எங்கே செய்ய போறீங்க?
Uh, personally, uh, நான் மாஸ்டர்ஸ் வந்து வெளிநாட்டுக்கு போகணும் தான் ஐடியா இருக்கு. வேலை ரீதியாக இனிஷியலாக இங்கே தொடங்கிட்டு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்தோடனே வெளிநாட்டில் கொஞ்சம் போய் அப்படி ப்ரொசீட் பண்ணுவோம்.
ஓகே, உங்களுக்கு கனடாண்ட வாழ்க்கை முறையா இலங்கைன்ற வாழ்க்கை முறையா பிடிச்சிருக்கு? ஆ, கனடாண்ட. ஓகே, நீங்கள் கனடால இருந்து பார்த்த தமிழ் கலாச்சார யாழ்ப்பாணம் நீங்கள் நேரம் வந்து பார்க்க இருக்கா அப்படியே?
ஆனால் என்ன இப்போ முப்பத்தி ஒன் சொசைட்டிக்கு ஏற்ற மாதிரி ப்ரோக்ரஸ் ஆகிருக்கு. இப்போ இனிஷியலாக ஜஃப்னான்னு யோசிக்க அந்த வில்லேஜ் சைட் அந்த ஐடியா தான் இருப்பாங்க. இப்போ அப்படி நான் சொசைட்டி டெவலப் ஆகிருக்கேன், ஜஃப்னா டெவலப் ஆகி கொண்டு வருது. அதை பார்க்க நல்லா தான் இருக்கு.
Okay, thank you.
வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் சம்பந்தமா சரி அறிமுகம்.
நான் கந்தபுரம் நியூ ஜீவன் கடை முதலாளியாக இருக்கிறேன்.
ஓகே, நீங்கள் கடையின் முதலாளி.
ஆ
உங்களுக்கு சிறு வயதுலேருந்து இந்த விளையாட்டு வந்து பிடிக்கும்?
நான் உண்மையில சிறு வயசுலேருந்து இந்த ஸ்போர்ட்ஸும் ஃபுட்பாலும் தான் என் இன்ட்ரெஸ்டான கேம்ஸ்.
ஃபுட்பாலா?
ஓ நான் படித்ததே ஜூனியர் காலேஜில்.
ஃபுட்பாலில்
நான் சீனியர் சாம்பியன் ஃபுட்பால் நைன்டீன் எயிட்டியில் சீனியர் சாம்பியன்.
நீங்களா? ஓகே, அந்த காலத்தில் பாடசாலையில் இடம்பெற்ற ஃபுட்பால் போட்டிகளுக்கு இப்போ இடம்பெற்ற ஃபுட்பால் போட்டிகள் என்ன வித்தியாசம் இருக்கு?
அந்த காலத்தில் ஃபுட்பாலுக்கு தான் கூட மதிப்பும் இருந்தது, இன்ட்ரெஸ்டிங்கான கேமும் அதாக தான் இருந்தது.
ம்
அதுக்கப்புறம் இப்போ லேட்டஸ்டாக இப்போ யங் பாய்ஸ் கூடுதலாக இந்த கிரிக்கெட்டை தான், அது இந்தியா கூடுதலாக அந்த கிரிக்கெட்டுக்குள்ள வந்தபடியாக ஸ்லோலேயும் அந்த கிரிக்கெட் பின்பற்றிட்டாங்க. இல்லைன்னா முந்தி நாங்கள் எப்போ பார்த்தாலும் ஸ்கூலில் ஃபுட்பால் தான் இருக்கும்.
ம்
ஹிந்து காலேஜ் இருந்தாலும் சரி, Mahajana college ten years champion எடுத்த டீம்.
ம்
நாங்கள் த்ரீ இயர்ஸ் சாம்பியன் தொடர்ந்து, நான் மூன்றாவது இயர் நான் சாம்பியன் எடுத்தேன்.
ஓகே, இப்போ எந்த டாபிக் வந்து கூட போய் கொண்டிருக்கு?
இப்போ கிரிக்கெட் தான். இப்போ இப்போ ஐபிஎல் தானே போய் கொண்டிருக்கு.
கிரிக்கெட்ல இது ஐபிஎல். ஓகே, ஐபிஎல் உங்களுக்கு எந்த டீம் பிடிக்கும்?
ஐபிஎல்ல எனக்கு சிஎஸ்கே தானே, சென்னை சூப்பர் கிங்ஸ். அதில் தலை தோனி தானே எல்லாருக்கும் பிடிக்கும். அவரால் தான் அந்த டீம் பேரோட இருக்கும். அவர் இல்லைன்னா டீம் இல்லை. இப்போ ஒரு தலைவன் இல்லையண்டா அந்த குரூப் இல்லாத மாதிரி தான். பட்
ஓகே, இப்போ இளைஞர்கள் அந்த ஐபிஎல் இவ்வளோ பார்த்து இவ்வளோ ஆர்வமாக இருக்க நீங்கள் எப்படி யோசிக்கிறீங்க? ரெண்டு மாசமா ஐபிஎல் பின்னாலேயே தெரியணும், அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஓ ஐ இது வந்து நாங்கள் அதுக்குள்ளேயே ஒரு ஒரு ஹேண்ட் ஃபோனில் நாங்கள் நெட்டுக்குள்ள போன மாதிரி தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேமுக்குள்ளே போயிட்டோம்னா திருப்பி வர்ற கஷ்டம். அது மாதிரி இது ஒரு அந்த ஜெர்மன் அதிபர் அந்த சொன்ன பதினோரு மடையர் விளையாடுறா பதினோராயிரம் மடையர் பார்க்குற மாதிரி தான். அப்போ இது வந்து ஒரு ஒரு வேஸ்ட் ஆஃப் the time ஒழிய, ஆனால் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டைம் பாஸ் அவ்வளோதான். நாங்கள் பார்த்துட்டு ஓகே சொல்லிட்டு இருக்க வேண்டியது.
ஓகே, உங்களுக்கு இந்த உங்களோட கடையை நடத்தி கொண்டு இந்த மேட்ச் பார்க்குற டைம் கிடைக்குமா உங்களுக்கு?
சப்போஸ் ஃப்ரீ டைம்ல டிவி இருக்கு, ஃப்ரீ டைம்ஸில் பார்ப்பேன்.
ம்
அது after end of the work வீட்டில் போயிருந்து பார்ப்போம். ஃபுல்லாக பார்த்து தான் முடிப்போம். அது சென்னை சூப்பர் கிங்ஸ் மேட்ச்னா பார்த்து தான் நித்திரையை கொள்ளுவோம்.
அப்படியா? ஓகே, உங்களோட வீட்டை பிள்ளைகள் இருக்குமா?
இந்த ரெண்டாவது மான் இருக்கார், அவர் அவருக்கு மும்பை இந்தியன்ஸ் தான் பிடிக்கும்.
வேற ஆட்டு தான் மும்பை இந்தியன்ஸ்.
ஓ அதுல
அப்போ இந்த வாரம் ஒரு சந்தோஷமா இருப்பேன் நினைக்கிறேன் மும்பை இந்தியன்ஸ் இங்கிலாண்டோட.
மும்பை இந்தியன்ஸ் தான். ஏன்னா இப்போ சிக்ஸ் டைம்ஸ் இவர் தோத்து போயிட்டு.
ஏ இப்போ இப்போ நீங்கள் ஒரு சென்னை ஃபேன், உங்களோட மகன் ஒரு மும்பை ஃபேன்.
ஆ
இப்போ அந்த மச்ச ரெண்டையும் சேர்ந்து தானே பார்த்துருப்பீங்க, அது எப்படி இருந்த அனுபவம் உங்களுக்கு?
கூடுதல் அவர் ஒன்று சொல்லுவார், இப்படித்தான் வெள்ளி வேறண்டு. நான் சொன்னேன் சிசி தோனி தான் அடிப்பேன். அந்த அந்த ஆர்கியூமெண்ட் இருக்கு உங்களுக்கு.
ஆனா அதுவும் ஒரு சந்தோஷமான ஆர்கியூமெண்ட் தானே, பொழுதுபோக்கு தானே.
ஆமாம் ஆமாம். இப்போ அவருக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
ம்
ரோஹித் சர்மாவை அவருக்கு பிடிக்கும். ஆனா உண்மையில ரோஹித் சர்மா பெஸ்ட் பிளேயர் என்று கேட்டால் அவர் அவர் தலையை கவுண்டோடு இருக்கிற மாதிரி இருக்கும். அவர் எங்க எங்க பிளேயர்ஸ் இருக்கான்னு பார்த்து கணக்கு அடிப்பார். சிக்ஸ் தான் போடும், சிக்ஸ் அண்ட் ஃபோர் அடிச்சா அடியா தான் இருக்கும். அப்படி இன்ட்ரெஸ்டிங்கான கேம் தான், எனக்கும் விருப்பம் தான். பட் எனக்கு கூடுதல் இன்ட்ரெஸ்ட் ஃபுட்பால் தான்.
ஓகே, நீங்களும் இறுதிய கேள்வி, நீங்களும் டோனியை பார்த்து ஹேர் ஸ்டைல் மெயின்டைன் பண்ணீங்க?
இல்லை, நான் எனக்கு இப்போ டோனியில் கூட ஏஜ் கூட.
ஓகே,
நான் இந்த சின்ன வயசு பார்த்தீங்கன்னா எனக்கு தலைமுடி தான் சின்ன வயசுல இருந்து.
சின்ன வயசுல அது உங்களை பார்த்தா டோனி தான் மெயின்டைன் பண்ணிருப்பேன்.
டோனி இப்போ வெட்டிட்டாரு.
ஓகே, பட் டோனியில் இப்போ எதிர்மறையான வர்ணனைகள் வந்து வந்து இருந்தது தோக்கைக்கு, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதை நான் பார்க்குறேன். சில இப்போ குரூப்பில் வந்து இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்குறது சிலர் முன்னேறதுக்காண்டி முன்னேற்றமா இருக்கிறால பின்தள்ளுறதும் இருக்கு. இப்போ உங்களை எனக்கு பிடிக்கும், தொடர்ந்து பத்து வருஷம் உங்களை நீங்களே தொடர்ந்து என்ன பிடிக்கும் பிடிக்கும்னு இருக்க மாட்டேன்.
ம் ம்
அட இவரே நாங்கள் பிடிக்கும்னு சொல்லி கொண்டு இருந்தால் நாங்கள் முன்னுக்கு வரையலாம் இந்த நிலைப்பாட்டில் உங்களை கீழிறக்கிறதுக்காண்டி.
ம் ம்
ஆ மற்றது எனக்கு கிரிக்கெட்ல முதல் முதலா பிடிச்சதுன்னா ஜெயசூர்யா தான்.
ஓகே, ஏன்
இலங்கையில எனக்கு நான் கிரிக்கெட்ல இன்ட்ரெஸ்டா வந்ததுக்கு காரணமே ஜெயசூர்யா.
என்ன காரணம்?
அவர் நான் ஃபாரின்ல இருந்தேன் அப்ப அவர்கிட்ட ஸ்டைல் கிரிக்கெட் பேட்டிங் வந்து இதுவரைக்கும் நான் வேறு எவர்கிட்டையும் காணேன். அவர்கிட்ட பேட்டிங் ஸ்டைலும் அவர் அடிக்கிற பவுண்டரிஸுக்குமாகவே நான் அடிமையாயின ஆள். அதுக்கு பிறகுதான் எனக்கு இந்த இன்ட்ரெஸ்டிங் இந்த கிரிக்கெட்ல வந்தது.
ஓகே, இப்போ ஜெயசூர்யா வந்து யாழ்ப்பாணத்தில் மைதானம் அமைக்கணும்னு ஆர்வப்படுறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆக்கபூர்வமான விஷயம் தானே இது. இப்போ நாங்கள் ஒரு இன்டர்நேஷனல் கிரவுண்ட் அமைச்சா நாங்கள் போய் பார்க்கலாம் தானே. நாங்கள் இங்கே இருந்தோண்டு இந்தியா சேப்பாக்கத்தை போய் பார்க்கறத விட இங்கே ஒன்று நடக்குதுன்னா சந்தோஷப்படுவோம்.
ஓகே,
நானெல்லாம் சேப்பாக்க போயிருக்கேன், நாங்கள் போனாங்க. பட் கிரிக்கெட் நடக்கிற டைம் போய்.
ம் ஓகே, நன்றி
Thank you very much.
தம்பி. வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் சம்மந்தம் சரி அறிமுகம்.
நான் கஜன், ஜெஃப்னாவில் படிச்ச நான் இப்போ நொதஞ்சனியில் படித்து கொண்டிருக்கிறேன்.
உங்களுக்கு கிரிக்கெட்டில் ஆர்வம் இருக்கா?
கிரிக்கெட் பார்க்குறேன் நான், விளையாடுற கொஞ்சம் குறைவு.
ஓகே, கிரிக்கெட் பார்க்குற ஆர்வம் இப்போ இருந்து வந்து உங்களுக்கு?
எனக்கு சின்ன வயசுல இருந்து கிரிக்கெட் வீட்டை பார்க்குறாங்க, அப்போ அதை நானும் பார்த்து பார்த்து பழகிட்டு.
ஓகே, உங்களுக்கு எந்த டீம் வந்து பிடிக்கும்,
ஐபிஎல்ல சிஎஸ்கே தான்.
என்ன காரணம்?
சிஎஸ்கே நான் டோனின்ற ஃபேன், அதால் சிஎஸ்கே சின்ன வயசுலேருந்து சிஎஸ்கே தான்.
ஓகே, டோனி ஃபேன்ஸே வந்து கொஞ்சம் காலம் டோனி எதிர்க்கணும், டோனி வழியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது இடையில வந்த ஃபேன்ஸ் கதைக்கிறதால நாங்கள் நாங்கள் டோனி இப்படி செஞ்ச பேருக்கு இப்படி செஞ்ச பேருன்னு எங்களுக்கு தெரியும் தானே. சில பேருக்கு தெரியாது தானே அதை பற்றி கதைக்கிறாக்களே, டோனியின் ரெக்கார்டை பற்றி தெரியாதாக்களே கதைக்கிறேன்.
ஓகே, அண்மையில் வந்து சென்னை மும்பைட்ட தோத்ததை எப்படி பார்க்குறீங்க?
நாங்கள் எங்களோட ஹோம் கிரவுண்டில் அடித்த நாங்கள்ல இங்கே வாங்கடையில் அடிக்காததை பற்றி கொண்டு கொண்டு வந்திருக்குது.
திடீர்னு ரோஹித் சர்மா கம்பேக் கொடுத்தா நீங்கள் சென்னை ஃபேனாக எதிர்பார்க்குறீங்களா?
அவர் கூட அடிக்கிற அடிக்கையில நாங்கள் நினைச்சோம் அடிக்க மாட்டாருண்டு. பவுலிங் ஈஸியாக வந்துடுது போல.
அதெல்லாம் அடிச்சிட்டார். ஓகே, நன்றி.
தம்பி வணக்கம், உங்கள் சம்பந்தம் சரி அறிமுகம்.
வணக்கம். I'm Mohammed Asad Hasan. நான் புத்தளம் ஸ்லீட்டில் படிச்சுட்டு இருக்கிறேன்.
ஓகே, நீங்கள் ஐபிஎல் பார்க்குறீங்களா?
பார்க்குறேன்.
எந்த டீமுக்கு சப்போர்ட்?
நான் எப்போவுமே எம்ஐ மும்பை இந்தியன்ஸ் எப்போவுமே.
என்ன காரணம் சப்போர்ட் பண்ணுறது?
அவங்க நேரத்தோட லாஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வின் பண்ணி வின் பண்ணி முன்னிட்டு வராங்க. அடுத்து நிறைய வின் பண்ணி கப் எடுத்திருக்காங்க
ஓகே, இந்த வருஷம் ஐபிஎல் எந்த டீம் சாம்பியன் அடிக்கும்?
மும்பை இந்தியன்ஸ்.
மும்பை இந்தியன்ஸ். ஓகே, நன்றி. வணக்கம், உங்கள் சம்பந்தமா சரி அறிமுகம்.
வணக்கம். என்னுடைய பேர் ஜெயதாஸ். நான் இதில் ஜெயசங்கர் மரக்கலை என்று தைச்சு போட்டு வச்சிருக்கேன்.
ஓகே, உங்களோட வயசு?
வயசு எழுபத்தொன்று.
ஓகே, உங்களை தான் கேட்கணும். இப்போ உங்களோட கால பகுதி, நீங்கள் பாடசாலை படிக்கிற கால எந்த போட்டி வந்து விறுவிறுப்பான போட்டி, ஒரு பிடித்தமான போட்டி? கிரிக்கெட்டா ஃபுட்பாலா?
கிரிக்கெட் தான். நான் நாங்கள் அநேகமாக ஃபுட்பால் தான் விளையாடினாங்க. எங்களை காலத்தில் ஃபுட்பால் தான்.
இப்போ இப்போ எந்த போட்டி? கிணறு
இப்போ கிரிக்கெட் தானே. பொம்பளைகளும் விரும்புகிற இது கிரிக்கெட்டாக போச்சு.
ஏன் கிரிக்கெட்டா மாறுறது?
எல்லாரும் ஹீரோ ஆகிட்டாங்க.
எல்லாரும் ஆயிட்டாங்க. நீங்கள் ஐபிஎல் பார்க்குறீங்களா?
ஓ பாக்கு
எந்த டீமுக்கு சப்போர்ட்?
எங்கட இந்தியன் தமிழ்நாட்டுக்கு தான் சென்னை.
சென்னை. ஏன் சென்னைக்கு சப்போர்ட்? தோனியா?
டோனி.
ஓகே, இப்போ இந்த சென்னை தோத்து கொண்டு இருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
அது வேண்ட கவனக்குறைவுன்னா சொல்லுவேன்.
அவனுக்கு என்ன செஞ்சா வெற்றி பெறலாம்?
போன வெண்டோடனே அவைகளுக்கு ஒரு அந்த ஏஎல் ஓஎல் பாஸ் பண்ணினோடனே பொறியியல் படிப்பை குறைஞ்சிருவாங்க.
ம்
அதை மாதிரி வேறு அந்த வெண்டோடனே ஒரு தங்களுக்குள்ளே ஒரு கர்வம் வந்துடுறது.
ம்
அதனால தான் அவைகள் அப்படி கொஞ்சம் டவுனாக போச்சுனோடனே நான் நினைக்கிறேன்.
ஓகே, சென்னை இந்த மாதிரி வெற்றி பெறுமா? கப்பை தூக்குமா?
முயற்சி செய்தால் வரலாம். இன்னும் ஆறு விளையாட்டு இருக்காகும்.
ம் அதாவது நீங்க என்னத்துல பாக்குறீங்களா ஐபிஎல்?
டிவி தான்.
டிவிலையா? உங்களோட பிள்ளைகளோட சேர்ந்து பார்ப்பீங்களா?
இல்லை, எந்த பிள்ளைகள் எல்லாம் படிக்கிறாங்க.
வெளிநாடு போட்டுங்களா? வெளிநாட்டுல பிள்ளைகள் இருக்க நீங்க இங்க இருக்கீங்க, உங்களை மிஸ் பண்ணலையா நீங்க?
இப்போ டெய்லி கதைக்கிறானே, அதனுடைய இப்போ நேரடியாக கதைக்கிறபடியா மிஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இல்லை.
ஓகே, அப்போ ஃபோனில் கதைக்கக்கூடிய வசதிகள் இருக்கு உங்களுக்கு நல்லா இருக்கா? அப்போ ஃபோன் வந்தது.
என்ன அதுகள் வந்து எதிர்காலம் நல்லா இருக்கும் இல்லை.
ம்
இப்போ நாங்கள் இங்கேருந்து கஷ்டப்படுறோம், அதுகள் வாழ்க்கையாவது நல்லா இருக்கணும்னு தானே நாங்கள் அனுப்புகிறோம்.
ம் ஓகே, இப்போ உங்களோட வயசுக்கும் நிறைய அனுபவம் இருக்கும். யாழ்ப்பாணம் இப்போ மாறிட்டா மாறிடுது?
எக்கச்சக்கமாக மாட்டோம்.
மாறிட்டு யாழ்ப்பாணம் மீண்டும் பழைய யாழ்ப்பாணம் வருமா வராதா? சென்னை படிக்கணும்.
எங்களுடைய ஆக்கள் படிக்கணும். எங்களுடைய ஆக்கள் படிப்பில் முன்னேறி கொண்டு வந்தால் தான் யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணமாக வரும்.
ம்
இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்? தொங்கல் நிற்கிறோம். கேட்கறதுக்கு ஒட்டுமே இல்லைன்னு.
ம்
ஆறாவது எங்கேயாவது டொப்பிலே இருக்காங்களா? கிடையாது சொல்லுங்க. அந்த நேரம் எஸ்பி சுந்தரலிங்கத்திலேருந்து சகல பேரும் டொப்பிலான் இருந்தது.
ம்
இந்திரா காந்தி வந்து கிளவுஸை கட்டி போட்டு எஸ்பி சுந்தரலிங்கத்துக்கு கை கொடுத்தோம், கிளவுஸை கலட்டி போட்டு கொடுத்தோம், ஒரு தடவை கொடுக்க மாட்டோம்.
ம் ஓகே, அப்போ இப்போ ஐபிஎல்ல பார்த்தோன்னு இருக்கிறீங்க, எப்படி பார்க்குறீங்க? இளைஞர்கள் ஐபிஎலுக்கு பின்னால் போகிறது எப்படி பார்க்குறீங்க?
அது அது நார்மல் விஷயம் தான்.
ஆமாம் சரி, ஓகே, நன்றி. இப்போ தம்பி வணக்கம், உங்கள் சம்பந்தம் சரி அறிமுகம்.
நான் வந்து தர்மேந்திரன் சரண்யன், மதனியில் சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் படிக்கிறேன்.
ஓகே, நீங்கள் ஐபிஎல் பார்க்குறீங்களா?
பார்க்குறேன்னா அந்த அளவுக்கு இல்லை.
ஓகே, நார்மலாக உங்களை எந்த டீமை பிடிக்கும், என்ன காரணம்?
எனக்கு ஆர்சிபி. நிறைய காரணம்லாம் ஒன்றும் இல்லை, கோலி தான் காரணம்.
ஓகே, ஆர்சிபி இந்த வருஷமா சாம்பியன் அடிக்குமா?
போகிற போக்க பார்த்தா இந்த மாதிரி ஆர்சிபி தான் அடிக்கணும் தான் இருக்கு.
மும்பை இந்தியன்ஸ் அடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கா?
மும்பை இந்தியன்ஸ் ஆனால் சத்தியமாக இந்த மாதிரி சிஎஸ்கே அடிக்காது, மும்பை இந்தியன்ஸ் அடிப்பாங்க.
ஓகே தம்பி, நன்றி. தம்பி வணக்கம், உங்களுக்கு அறிமுகம் இல்லை என்றால் சென்ற வாரத்திலையும் வந்து நீங்கள் ஒரு நேரலையில வந்து இணைஞ்சு கொண்ட நீங்கள் இன்றைய வந்திருந்தீங்க. அப்போ சென்ற வாரம் நீங்கள் காய்ச்சலுக்கும் இந்த வாரம் மேட்டம் இருக்கா என்ன மாதிரி?
இப்போ பாயிண்ட்ஸ் டேபிள பார்க்கறது தானே. மும்பை இப்போ சொன்ன மாதிரி மும்பை இப்போ திருப்பி வந்துட்டாங்க. இனி அவங்கெல்லாம் நாலாவது கப் போல எங்களுக்கு. இப்போ பார்க்குற நிலைமை பார்த்தா மும்பையை அன்ஸ்டாப்பபுளாக தான் போகுது.
சென்னை என்ன நினைக்கிறீங்க இப்போ?
சென்னை அணி சரி தானே. சென்னை அவங்க அங்கே சேப்பாக்கு முழுக்க மரங்கள் எல்லாம் நட்டு எல்லாம் தண்ணி விட தான் அணி சரி அவ்வளோ வருது.
ஓகே, இப்போ ரோஹித் சர்மா திடீர்னு அடிக்க வலிக்கிறீங்க எப்படி பார்க்குறீங்க?
அவன் முதலே அடிச்சுக்கணும்னா ஒரு அன்லக்கியாக இருந்தவன் இந்த டூர்னமெண்ட் ஃபுல்லாக.
ஓகே, இந்த நேற்று நடந்த போட்டியில ஒரு அப்ளையும் பண்ணாமல் அம்பீர் அவுட் ஒன்று கொடுத்துருக்கிறார், அதை எப்படி பார்க்குறீங்க மும்பைக்காக?
இப்போ அணி சரி. ஸோ அது இப்போ மும்பையில் அவங்களோட பிள்ளையும் இல்லை, அம்பியர்லாம் பிள்ளை. மற்றது பேட்ஸ்மேனும் அம்பியர் அவுட் கொடுக்கும் போதே வலிக்கிட்டு போயிட்டார் தானே.
யார் என்ன பேர் ஓகே
இஷாங் சார் பேட்ஸ்மேன் போயிட்டார். அப்போ அதில் அம்பியர்லேயும் பிள்ளை, மற்ற பேட்ஸ்மேன்லேயும் ரிவ்யூ எடுத்திருக்கோம் அந்த பிள்ளை.
ஓகே மேடம், நார்மலாக மும்பைக்கு அம்பியர் சப்போர்ட் பண்ணுறன்ற கதை பரவாயில்ல, பல வருஷம் இருக்குல்ல.
அது அது சிஎஸ்கேக்காரரும் வருஷா வருஷமா அதை சொல்லி இப்போ காய்ச்சி கொண்டு இருக்காங்க. மும்பை இப்போ கப் அடிச்சா அதான் சொல்ல போகிறாங்க.
ஓகே
இப்போ அதான் பிரச்சனை. அந்த மும்பை முன்னரே அந்த அம்பியரை கொண்டு வந்து முடி முடிச்சு விடுவாங்க.
ஓகே, இந்த வருஷம் யார் சாம்பியன் அடிப்பேன்?
தனி மும்பை தான், தனி மாற்றம் இல்லை. முதல் கொஞ்சம் போன வேற கொஞ்சம் சந்தேகமாக இருந்தால் நீ சரி.
ம் ஓகே, இப்போ நீங்கள் போன வாரம் காய்ச்சி வச்சு இந்த வருஷம் கப்பி ஆறீங்களா?
இல்லை, அது உண்மையை தானே. போன வேற எங்காச்சும்
வார வாரங்களில் மும்பை என்ன மாதிரி இதே மாதிரி தான் இருக்குமா இல்லை அடி வாங்குவான்?
மும்பை நீ மூணுல இருந்தா நீ முதலாவதுக்கு போகும், அவ்வளோதான்.
இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். மே ஒன்று வரப்போது உழைப்பாளர் தினம். அனைவருமே வந்து நாட்டுக்கோ சரி வீட்டுக்கோ சரி உழைத்து கொண்டே இருக்கணும். அந்த உழைப்பை பாராட்டுவதற்கும் உழைப்பை கொண்டாடுவதற்கும் அந்த உழைப்பாளர் தினம் வந்து கொண்டாடப்படுது. முன்கூட்டிய உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். உழைப்பாளர் தினத்திலேயும் வழிபோக்கம் உங்களுக்கு கட்டாயம் தருவேன். அடுத்து இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் உழைப்பாளர் தின நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடுகிறது உங்கள் வழிபோக்கன் சேர்மன். நன்றி, வணக்கம்.